சரப புராணம். ஹிரண்யகசிபு என்னும் அரக்கன் பிரம்மனை நோக்கி தவமிருந்தான். அவன் தவமிருந்து என்னை மனிதர்களாலோ மிருகங்களாலோ இரவிலோ அல்லது பகலிலோ எந்த ஆயுதங்களாலும் அழிக்கக்கூடாது எனவும் மூ உலகிற்கும் தானே தலைவனாகவும் இருக்க வேண்டுமென வரம் வாங்கினான். இப்படி அவன் வரம் கேட்க காரணம் தன்னுடைய அண்ணனை வதம் செய்த விஷ்ணுவை வதம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடன் இருந்தான். பலகாலம் அரக்க செயல்களையும் அசுப செயல்களையும் செய்தான். காலம் தொடர்ந்தது. பிரகலாதன் மகனாக பிறந்தான். சதா சர்வ காலமும் நாராயணன் மந்திரத்தை உச்சரித்தான். அதனை அறிந்த ஹிரண்யன் தன் பெயரை மந்திரமாக உச்சரிக்க வேண்டும் என வற்புறுத்தினான் பிரகலாதனை. பிரகலாதன் மறுத்து நாராயணன் மந்திரத்தை உச்சரிக்கவே கடும் கோபம் கொண்டான். நாராயணனை வர சொல் என கூறவே பிரகலாதனின் பக்தியினால் தூணிலிருந்து நாராயணன் நரசிம்ம ரூபத்தில் பிரசன்னமானார். ஹிரண்ய கசிபுவை வதம் செய்து அவரின் குடலை களைந்து மாலையாக அணிந்து அவரின் ரத்தத்தை பருகினார். பின்பு அதீத உக்கிரத்தால் கோபம் கொண்டார். தேவர்களும் ரிஷிகளும் அஞ்சி சிவபெருமானிடம் முறையிடவே சிவபெருமான் சரபரூபம் கொண்டு நரசிம்மரை ஆறத் தழுவி அவரின் உக்கிரத்தை தணித்தார் என்கிறது புராணம். இந்த சரப ரூபமானது பதினெட்டு சிங்க கால்களையும் இரண்டு தலைகளையும் கொண்டு இருபுறமும் பட்சியின் இறக்கைகளை கொண்டு மனித உடலுடன் இருந்தது.